காந்தியடிகளின் வேண்டுகோளை ஏற்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தாழ்த்தப்பட்டோருடன் சென்று ஆலய பிரவேசம் செய்தார் ஆ. வைத்தியநாத ஐயர். இது குறித்த கட்டுரை 1939 ஜூலை 8ஆம் தேதி த ஹிந்துவில் வெளியாகியிருந்தது. இந்த ஆலய பிரவேசத்துக்கு அப்போது காங்கிரஸில் இருந்த பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர் பக்கபலமாக நின்றது குறித்தும் சுவாரஸ்யமான தகவல்கள் உண்டு. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் ஒரு சில சமூகத்தை சேர்ந்தவர்கள் வழிபாடு செய்து வந்த நிலையில் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் வழிபாடு செய்ய ஏதுவாக 1939 ஆலய பிரவேசம் நடத்தினார் வைத்தியநாத ஐயர். தமிழகத்தின் தொன்மையான பழைமையான நகரமான மதுரையில் அமைந்துள்ளது மீனாட்சியம்மன் கோயில். இங்கு வழிபாடு நடத்த 1939 ஆண்டு ஜூலை 8க்கு முன்னர் வரை ஒரு சில உயர் சாதியினரைத் தவிர 140க்கும் மேற்பட்ட சாதியினருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பல தரப்பிலிருந்தும் ஹரிஜன மக்களை கோயிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்கிற குரல்கள் வந்தாலும் அதனை செயல் வடிவத்தில் எடுத்து சென்றது ஆ. வைத்தியநாத ஐயர். சுதந்திர போராட்ட தியாகி, வழக்கறிஞர், சமூக சீர்திருத்தவாதி என்று பன்முகம் கொண்ட ஆ. வைத்தியநாத ஐயர் நெற்களஞ்சியமான தஞ்சாவூரில் அருணாசலம் லட்சுமியம்மாள் தம்பதியினருக்கு 1890ஆம் வருடம் மே மாதம் 16ஆம் நாள் இரண்டாவது குழந்தையாக பிறந்தவர். ஏழை எளிய ஹரிஜன மக்களின் குழந்தைகள் தடையின்றி கல்வி பயிலே 1932ஆம் ஆண்டு வைகையாற்றின் கரையோரத்தில் வாடகை கட்டிடத்தில் 192 மாணவர்களுடன் சேவாலயா விடுதியை தொடங்கினார். 1938ஆம் ஆண்டு சொந்த கட்டிடத்தில் விடுதியை ராஜாஜி துவக்கி வைத்தார். 1936இல் ஆலய பிரவேச சட்டம் கொண்டுவரப்பட்டாலும் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்குள் சென்று ஹரிஜன மக்கள் வழிபாடு செய்ய எதிர்ப்புகள் அதிக அளவில் இருந்தது.
சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தாலும் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்குள் நடைபெறும் சமூக தீண்டாமைக்கு ஓர் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்ததால் ஹரிஜன மக்களுடன் ஆலய பிரவேசம் நடத்த ஏதுவான தருணத்தை பார்த்து கொண்டிருந்தார். பிராமணர் குடும்பத்தில் பிறந்துவிட்டு ஹரிஜன மக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடாது எனவும், தொடர்ந்து செயல்பட்டால் வைத்தியநாத ஐயரை குடும்பத்துடன் எரித்து கொலை செய்வோம் என பல மிரட்டல்கள் வந்தன. முதல்வராக இருந்த இராஜாஜி பச்சை கொடி காட்டியும் ஆ. வைத்தியநாத ஐயரால் தான் நினைத்த காரியத்தை செய்ய முடியாத நிலை.
இந்த நிலையில்தான் ஆ. வைத்தியநாத ஐயர் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் ஆதரவை நாடினார். தெய்வத்தின் முன் அனைவரும் சமம். மனிதர்களுக்குள் ஏற்ற தாழ்வு பார்ப்பது பாவகாரியம். அனைத்து சாதியினரும் இறைவனை தரிசிக்க ஆலயத்துக்குள் செல்ல நான் முன் நின்று ஆதரிக்கிறேன் என்று கூறினார். ஆலயப் பிரவேசம் செய்வதற்கு முன்னதாக மதுரை விக்டோரியா எட்வர்டு ஹாலில் 1939 ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி ஆயத்தக் கூட்டம் நடத்தினார் வைத்தியநாத ஐயர். அதில் பசும்பொன்தேவர் ஆற்றிய உரை குறித்து மூத்த காங்கிரஸ் தலைவர் நவநீதகிருஷ்ணன் தனது தேசியமும் தெய்வீகமும் என்ற நூலில் விவரிக்கிறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆலய பிரவேசம் செய்ய வரும் மக்களை என்னுடைய சமுதாயத்து மக்கள் தூண்களாக நின்று பாதுகாப்பார்கள். அவர்கள் பத்திரமாக வீடு திரும்பும் வரை எனது சமுதாயம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் என்று தேவர் சொன்னதாக குறிப்பிடுகிறார் நவநீதகிருஷ்ணன். சொன்னது போலவே தனது ஊரிலிருந்து வேல் கம்புகள் சகிதம் ஆட்களை வரவழைத்து ஆலயப் பிரவேசம் செய்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார் தேவர். தடுப்பவர்கள் வரட்டும் பார்ப்போம் என்று கூறி கோவில் வாசலில் தானே நின்று கொண்டார். தேவர் நிற்கிறார் என்று அறிந்து எதிர்ப்பாளர்கள் பதுங்கிக் கொண்டனர். தேவரின் பாதுகாப்புடன் 1939ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் நாள் இரவு 8 மணியளவில் கக்கன், முருகானந்தம், சின்னையா, பூவலிங்கம், சண்முகம் உள்ளிட்ட 6 பேரை அழைத்து சென்று மதுரை மீனாட்சியம்மன் கோயில் கருவறையில் மீனாட்சியம்மனை வழிபட செய்தார் வைத்தியநாத ஐயர். முன்னதாக கோயிலுக்குள் வழிபாடு நடத்த வந்தவர்களை கோயில் அறங்காவலரான எஸ்.ஆர். நாயுடு வரவேற்று அழைத்து சென்றார். பின்னர் கோயிலுக்கு வெளியே கூடியிருந்த கூட்டத்தினர் மத்தியில் ஆலய பிரவேசம் நடைபெற்றதாக அறிவித்தார். இந்த தகவல் மதுரை முழுக்க காட்டுத் தீயாக பரவ மீனாட்சி கோயிலில் இருந்து வெளியேறி தலைமை குருக்கள் நடராஜையர் வீட்டில் குடியேறிவிட்டனர். அத்தோடு மட்டுமில்லாமல் நடராஜையர் வீட்டில் மீனாட்சி அம்மன் சிலையை வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பித்ததோடு மீனாட்சி அம்மன் கோயில் கருவறையை பூட்டி சாவியையும் எடுத்துச் சென்றனர். தகவல் தெரிந்து கோயில் அறங்காவலரான எஸ்.ஆர். நாயுடு கருவறை பூட்டை உடைத்து பக்தர்கள் வழிபாட்டுக்கு கருவறையை திறந்துவிட்டார். ஹரிஜன மக்களுடன் ஆலய பிரவேசம் என்பது பல போராட்டங்கள், எதிர்ப்புகளுக்கு இடையே நடைபெற்றது. வெற்றிகரமாக ஆலய பிரவேசம் நடத்திய வைத்தியநாத ஐயருக்கு காந்தியடிகள் கடிதம் எழுதி பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். அரசு சட்டம் இயற்றியும் முதல்வரே ஆதரித்தும் செய்ய முடியாதா செயல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் தலையீட்டால் நடந்தேறியது. செயற்கரிய செய்வர் பெரியர் என்ற குறளுக்கு இலக்கணமாக திகழ்ந்தார் பசும்பொன் முத்துராமலிங்கத் தேவர். மீண்டும் ஒரு சுவையான தகவலோடு மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறோம். வணக்கம்.